ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, Sesily Viyagappan audio நாவல் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே நதியா காசிநாதன். தொடர்ந்து கதைகளை பெற Sesily Viyagappan audio நாவல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கதை சார்ந்த அப்டேட்டுகளை பெற மறக்காம பெல் பட்டனை தட்டி விடுங்க. கதைக்குள்ள போகலாம் வாங்க. அத்தியாயம் பதினைந்து. மேடையில் ஒவ்வொரு நிகழ்ச்சியாக ஆரம்பமாக அவள் கவனம் அதில் திரும்பினாலும் மனதில் முணுமுணு என்று தோன்றும் பயத்தை மட்டும் அவளால் விளக்க முடியவில்லை. படத்தின் இயக்குனர், தயாரிப்பாளர், இசையமைப்பாளர் மற்றும் முக்கிய நடிகர்கள் என அனைவரும் மேடையேற மான்சியும் அவர்களுடன் வந்தான். விஜித் நினைத்திருந்தால் அவள் முன் இருக்கையில் இருக்கட்டும் என சொல்லி இருக்க முடியும். ஆனால் அவன்தான் வேறு திட்டத்தில் இருந்தானே. மேடைக்கு வந்தவளுக்கு அங்கு பொருத்தப்பட்டிருந்த விளக்கின் ஒளி கண்களை கூசச் செய்ய சரியாக எதையும் பார்க்க முடியாது தடுமாறினாள். அவளின் தடுமாற்றத்தை கண்ட விஜித் சிரித்து கொள்ள, நேரலையில் மகளின் அவளின் தடுமாற்றத்தையும் பார்த்து கொண்டிருந்த திலகனும் வெண்பாவும் தவித்துக் கொண்டிருந்தனர். ஒரு கட்டத்தில் தனது தடுமாற்றத்தை மற்றவர் பார்க்காமல் சமாளிக்க நினைத்தவள் முடியாது போக விஜித் கைகளை பிடித்து கொள்ள நினைத்து கையை நீட்டினாள். அவனோ மான்சியின் எண்ணம் புரிந்து விலகிக் கொண்டான். கணவன் அப்படி விலகுவான் என்று எதிர்பார்க்காத மான்சி லேசாக தடுமாறி கைக்கு பதிலாக விஜித் அணிந்திருந்த கோட்டை பிடித்துவிட அவள் கைகள் கோட் பையை உரசிச் சென்றது. அப்போதுதான் தனது கண்ணாடி அதில் இருப்பதை கண்டு கொண்டாள். நொடியில் தனது குறை அவனுக்கு தெரியும் என்பதை யூகித்துக் கொண்டவள் கரையுடைத்து வெளிவர துடித்த கண்ணீரை கஷ்டப்பட்டு உள்ளே இழுத்து கொண்டாள். விஜித் மனைவி என்பதால் மான்சிக்கு அவனுக்கு அடுத்த இருக்கை கொடுக்கப்பட்டிருக்க அதில் அமர்ந்தவள் மனது வேகமாக சிந்திக்க ஆரம்பித்தது. தன்னிடம் இருந்த கண்ணாடி அவனை எதிர்த்து பேசிய பின்னே காணாமல் போயிருப்பதை கண்டு கொண்டவள் அவன் புறம் மெல்ல சாய்ந்து பேச ஆரம்பித்தாள். என் கண்ணாடியை தாங்க என்று மான்சி அருகில் இருப்பவர்களுக்கு கேட்காத வண்ணம் பேச அதை விஜித் கண்டு கொள்ளவில்லை. பழி வாங்குறீங்களா என்று மான்சி கேட்க, குட், ஒரு வழியா புரிஞ்சிடுச்சு என்று நக்கலாக விஜித்திடமிருந்து பதில் வந்தது. என்னை காயப்படுத்த நினைச்சா இன்னைக்கு காயப்பட போறது நீங்க தான் என்று முதல் முறை எச்சரிக்கும் தொனியில் பேச விஜித் புருவம் வியப்பில் உயர்ந்தது. உன்னால முடியும்னு நினைக்கிற என்று விஜித் கேட்க, ஏகலைவனால முடியும் போது இந்த ஏந்திழையாளுக்கும் முடியும் என்று தன்னம்பிக்கையுடன் கூறினாள். என் மூலம் அப்பா அம்மா கஷ்டப்பட்டா அதை விட அதிகமா உங்க மூலம் அத்தையும் கஷ்டப்படுவாங்க என்று விஜயாவை மையப்படுத்தி பேச விஜித் கண்கள் யோசனையில் இடுங்கியது. என்ன மீறி உன்னால விரலை கூட அசைக்க முடியாது ஏந்திழையாள் என்று கடுமையாக கூற, உங்களை மீறி என்னால சிலது செய்ய முடியும் ekalaivan புராண ஏகலைவன் சதியால தோத்து போனது போல இந்த ஏகலைவன் அவரோட சரி பாதி கிட்ட தோக்க போறார் என்று துளியும் பயமின்றி அறைகூவல் விட விஜித் அவள் கண்ணாடியை அவளிடம் தந்தான். தனக்கு எதிராக இவளால் என்ன செய்துவிட முடியும் என்று நினைத்தாலும் விஜயாவை வைத்து விளையாட அவன் விரும்பவில்லை. மான்சி ஏந்திழையால் எப்பவும் மேடையில் அப்பா அம்மா பற்றி பேசாம இருந்ததில்லை. இனி உங்க கணவர் தான் வெற்றியின் காரணம்னு சொல்லுவீங்களா என்று தொகுப்பாளர் அவளிடம் நிகழ்ச்சிக்கு சம்பந்தமில்லாது கேட்டபோது விஜித் முகம் அவள் சொல்ல போகும் பதில் என்னவாக இருக்கும் என்று கணக்கிட்டது. கல்யாணத்துக்கு அப்புறம் என் பெயருக்கு பின்னாடி வர பெயர் மட்டும்தான் மாத்த முடியும். என் வெற்றிக்கான காரணம் எப்பவும் என் அப்பா அம்மா தான். அவங்க இடத்தை யாராலும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது என்று கூறினாள். மான்சி பெற்றோரை புகழ்ந்து பேசியதில் கொதித்துக் கொண்டிருந்த விஜித் அடக்கப்பட்ட கோபத்துடனே மேடையில் இருந்தான். Vijith sir and Mansi ma'am, நீங்க தான் இன்னைக்கு ட்ரெண்டிங் நியூ மேரிட் கப்புள்ஸ். எங்களுக்காக ஒரு டான்ஸ் பாட்டு கூட மான்சி மேம் பாடினதுதான் என்று தொகுப்பாளர் கேட்க மான்சி மறுக்கும் முன் எழுந்து கொண்ட விஜித் அவள் முன் கையை நீட்டினான். நேரலையில் மறுக்க முடியாது அவன் கையை பற்றி எழுந்தவள் இசைக்கு ஏற்ப அவனுடன் இணைந்தே நடனமாட ஆரம்பித்தாள். வயிற்றில் குழந்தை இருப்பதால் அவளுக்கு வேகமாக நடனமாட பயமாக இருந்தது. நடனத்தின் நடுவே தலை சுற்றல் வந்தாலும் சமாளித்துக் கொண்டு அவனுக்கு ஈடு கொடுத்து ஆடி முடித்தாள். நிகழ்ச்சி முடிந்து வீடு வந்த அடுத்த நொடி மான்சியை இழுத்து கொண்டு அறைக்குள் வந்தான். எதிர்பாரா நேரத்தில் அவள் கன்னத்தில் ஓங்கி அறைய நிலை தடுமாறி கீழே விழுந்தாள். ஏற்கனவே தலை சுற்றல் வேறு இருக்க சமாளித்துக் கொண்டு எழ முடியவில்லை. கீழே விழுந்தவள் முன் ஒற்றை காலை மடக்கி நின்றவன் அவள் பின்கழுத்தில் கை கொடுத்து முடியை கொத்தாக பிடித்திழுக்க வலியில் கண்ணீர் அவள் கன்னத்தில் இறங்கியது. வலிக்குது, விடுங்க என்று அவனிடம் இருந்து விடுபட போராடினாள். முடியை பிடித்திருந்தவன் பிடி விலக மான்சி எழுந்து கொண்டாள். அவள் எழுந்ததும் குரல் வளையை கையால் பிடித்தவன் அங்கு அழுத்தம் கொடுக்க பெண்ணவள் மூச்சு விட முடியாது திணற ஆரம்பித்தாள். உனக்கு நான் பயந்து அமைதியா இருந்ததா நினைச்சா உன்ன மாதிரி பெரிய முட்டாள் யாரும் இல்லை. என்னை பத்தி இன்னும் முழுசா நீ தெரிஞ்சுக்கல ஏந்திழையாள் என்று கூறியவன் தனது அலைபேசியை எடுத்தான். அதிலிருந்த திலகனுக்கு எதிரான காணொலியை அவளிடம் காட்ட அவளோ அவனிடமிருந்து விலக போராடியபடி அதை பறிக்க நினைத்தாள். ஒற்றை கையால் அவளை தடுத்து நிறுத்தியவன் தனது உதவியாளன் ரவிக்கு அழைத்தான். நாளைக்கு சூரியன் உதிக்கும் போது மொத்த தமிழ்நாட்டோட ஹாட் டாபிக் திலகன் நியூஸா தான் இருக்கணும் என்று கூறிவிட்டு வைத்து விட்டான்.
நான் சும்மா உன்னை பயம் காட்ட நினைச்சா நீ என்னை எதிர்க்க நினைக்கிறியா? எனக்கு எதிரா செயல்பட ஒருத்தர் யோசிச்சா அவங்களுக்கு என்ன ஆகும்னு காலையில உனக்கு தெரியும் என்று விஜித் கூற மான்சிக்கு அவன் கையின் அழுத்தத்தை மீறி பேச முடியவில்லை. மான்சியை பிடித்திருந்த கையை உதற அவளோ மீண்டும் கீழே விழுந்தாள். விழுந்தவள் எழத் தோன்றாமல் அப்படியே இருக்க விஜித் கட்டளை காற்றாக பரவ ஆரம்பித்தது. அடுத்த நாள் காலை சமூக வலைதளம் முழுவதும் திலகனை தூற்றி பேச வீடியோவில் இருக்கும் பெண்ணும் திலகன் மீது புகார் கொடுக்க காவல்துறையும் அவர் மீது கைது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டது. தான் திலகனின் மிரட்டலுக்கு பயந்து ஒளிந்திருந்ததாகவும் இப்போது கர்ப்பமாக இருப்பதாகவும் பிள்ளைக்காக நியாயம் கேட்பதாகவும் கண்ணீருடன் செய்தியாளர்களிடம் பேசிய பெண்ணுக்கு ஆதரவாக மகளிர் சங்கமும் போராட ஆரம்பித்தது. தகவல் கேள்விப்பட்ட சரவணன் திலகனை தொடர்பு கொள்ள முடியாது மான்சியை அழைத்தார். என்ன மான்சி இது என்று கேட்க, இது உண்மை இல்ல அங்கிள் என்று கண்ணீருடன் கூற மட்டும்தான் முடிந்தது. திலகன் பத்தி நீ எனக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை, யார் இதை செய்தது என்று கேட்க அவரிடம் மறைக்காமல் அனைத்தையும் கூறி முடித்தாள். முட்டாளா நீ, இத முன்னவே சொல்லி இருக்கலாம். இப்போ மும்பையில இருந்துகிட்டு என்னால எப்படி சாட்சியை தேடி திலகனை காப்பாத்த முடியும்? நான் அங்க வரேன் என்று கூறி வைத்து விட்டார். சரவணன் வந்தால் போதும் தந்தையை காப்பாற்ற முடியும் என்று நினைத்த மான்சி சற்று நிம்மதியடைந்தாள். அவள் நிம்மதிதான் ஒருவனுக்கு பிடிக்காதே. கழுகு போல அவள் நிம்மதியை கண்டு கொண்டான். ரவி, மும்பை அந்த மினிஸ்டர் கிட்ட பேசு. சரவணன் சாருக்கு வேற எதுவும் வேலை இல்லை போல, அதனால அவருக்கு முக்கிய பொறுப்பு இருந்தா கொடுக்க சொல்லு என்று மான்சிக்கு கேட்கும்படியாக கூற சரவணன் வரவு விஜித்தால் தடைப்பட்டது. திலகன் மகளை விட்டு பிரிந்திருக்க அது தலைமறைவு என்றும் ஊடகங்கள் செய்தியை பரப்ப ஆரம்பித்தது. இரண்டு நாட்களுக்கு பின்னே திலகன் வெண்பா இருந்த ஊரிலும் வீடியோ பரவ ஆரம்பிக்க அடுத்த ஒரு மணி நேரத்தில் கேரள போலீசால் அவர் கைது செய்யப்பட்டார். கேரளாவில் கைது செய்யப்பட்ட திலகன் சென்னை கொண்டு வரப்படும் முன் அவரை எதிர்த்து கோஷங்களை எழுப்பிக் கொண்டு மக்கள் காவல் நிலையத்தின் முன் கூடியிருந்தனர். எதுக்காக இப்படி செய்றீங்க? உங்களுக்கு என்ன வேணும் என்று கண்ணீருடன் கேட்க செய்தித்தாளிலிருந்து பார்வையை உயர்த்தினான். வெண்பா திலகன் குடும்பம் நிம்மதியா இருக்கக்கூடாது. இப்போதைக்கு இது மட்டும் போதும். உன்னை பிரிஞ்சு கஷ்டப்படாம செகண்ட் ஹனிமூன் கொண்டாடுன்னா எப்படி? அதான் கொஞ்ச நாள் ஒருத்தரை ஒருத்தர் பார்க்காம தனித்தனியா தனிமுன் கொண்டாடட்டும் என்று கூறியவன் செய்தித்தாளை மடித்து அவள் முன் வைத்தான். பிரபல பாடகி மான்சி ஏந்திழையாள் தந்தையின் லீலைகள் என்று பெரிதாக அச்சிடப்பட்ட வாக்கியங்களை படித்தவள் கோபத்தில் செய்தித்தாளை சுக்கு நூறாக கிழித்து எறிந்தாள்.
என் அப்பா வெளியே வந்தாகணும் என்று வெறி பிடித்தாற் போல கத்த சுண்டு விரலால் காதை குடைந்து கொண்டு நகர நினைத்தான். தன் வேதனையை கண்டு கொள்ளாமல் நகர நினைத்தவன் சட்டையை பிடித்த மான்சி, நில்லுடா என்று மரியாதையின்றி பேச அவளையும் தன் சட்டையையும் பிடித்திருந்த கையையும் மாறி மாறி பார்த்தான். நீ பார்த்தா பயந்துருவேனா? இப்போ என் அப்பா வெளியே வரணும் என்று கோபத்தில் கத்தியவள் சட்டென்று அமைதியானாள். மான்சி கத்தியதையும் அவள் அமைதியையும் வித்தியாசமாக பார்த்து கொண்டிருந்த விஜித்தை தாண்டி கொண்டு விஜயா அறையை நோக்கி வேகமாக நடந்தாள் என்று சொல்வதை விட ஓடினாள் என்றே சொல்ல வேண்டும். அதுவரை அமைதியாக இருந்தவன் தாயின் அறைக்குள் மான்சி நுழைவதை பார்த்து பதறி அவளை தடுக்க பின் சென்றான். விஜயை தடுக்கும் முன் மான்சி விஜயா முன் நின்றாள். மான்சியின் நல்ல நேரம் விஜயா அப்போதுதான் விழித்திருந்தாள். மகனும் மருமகளும் இந்த நேரத்தில் தன்னை காண வந்திருப்பதைக் கண்டு விஜயா என்ன என்று பார்வையால் வினவ மான்சி அவர் அருகில் சென்று அமர்ந்து கொண்டாள். விஜயாவின் கையை எடுத்து தனது வயிற்றில் வைக்க மருமகள் செயலில் அவர் கூற வந்ததை உணர்ந்தவர் கைகள் அவள் தலையை ஆசிர்வதிப்பது போல உணர்ந்தது. நல்லா நல்லா என்று அவர் கூற வந்த வார்த்தைகள் முழு பெற முடியாது தொண்டைக்குள் தடுமாற ஆரம்பித்தது. அம்மா ரிலாக்ஸ் என்று மறுபுறம் அமர்ந்த விஜித் தாயை அமைதியாக்க நினைக்க, நீ நல்லா இருக்கணும் ஏந்திழையாள் என்று முழுவதும் கூறி முடித்தார். நீண்ட நாட்களுக்கு பின் தாயின் குரலை கேட்டதில் விஜித் விழிகளும் மகிழ்ச்சியில் சற்று கலங்கியிருந்தது. நீண்ட நேரம் மான்சியின் வயிற்றையும் அவள் முகத்தையும் தொட்டு தடவி கொண்டிருந்த விஜயா விழிகள் உறக்கத்திற்கு செல்ல விஜித் மான்சியை இழுத்து கொண்டு வெளியே வந்தான். எதுக்கு அம்மா கிட்ட பொய் சொன்ன? நீ சொல்ற பொய் உன் அப்பாவை காப்பாத்தும்னு நினைக்கிறியா என்று விஜித் கர்ஜிக்க, நான் பொய் சொல்லல என்று அவனுக்கு நிகராக அவளும் கர்ஜனை குரலிலேயே கூறினாள். நீ வெளியே போக தயாராகி வாட்ச்மேன் உன்னை தடுத்ததை மறந்துட்டியா என்று அன்றைய சம்பவத்தை நினைவுபடுத்த, ஓ நல்ல ஞாபகம் இருக்கே, ஆனா பாருங்க எனக்கு இன்னும் பீரியட்ஸ் வரல. கல்யாண நாள் லாஸ்ட் பீரியட்ஸ் டேட் எல்லாம் வச்சு பார்த்தா கிட்டத்தட்ட நான் கர்ப்பமாகி ஒன்பது வாரம் ஆகுது என்று மான்சி நிதானமாக கூறினாள். முதல் முறை வாழ்வில் என்ன எதிர்வினை கொடுப்பது என்று தெரியாது விஜித் உறைந்து நின்றான். மனம் முழுவதும் மகிழ்ச்சி இருந்தும் அதை கோபமாக நிற்கும் மனைவியின் முன் முழுமையாக வெளிக்காட்ட முடியவில்லை. அரக்கனாக இருந்தாலும் அவனின் அணுவில் உதிர்த்த குழந்தை மீது பிறக்கும் முன்னே பாசம் ஊற்றெடுக்க ஆரம்பித்தது. விஜித் கைகள் மான்சி வயிற்றை ஒரு முறை தொட்டு பார்க்க உயர்ந்தது. அவன் செயலை அறிந்து மான்சி விலகி நிற்க அடுத்த நொடி அவள் அவனின் அணைப்பில் இருந்தாள். அவன் கைகளோ இரவு உடையை தாண்டி அழுத்தமாக அவள் வயிற்றில் பதிந்தது. நான் நினைக்கிறது மட்டும்தான் நடக்கும் இந்திழையால் என்று அழுத்தத்துடன் கூற நினைத்தாலும் நெகிழ்வுடனே வார்த்தைகள் வெளிவந்தது. இந்த குழந்தை முழுசா பிறந்து உங்களுக்கு உங்க அம்மாக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும்னா என் அப்பா நிரபராதியா வெளியே வரணும் என்று இரக்கமில்லாது கூற விஜித் விழிகளில் அனல் கூடியது. தான் தந்தையாகியதை நினைத்து முழுமையாக மகிழும் முன் தனது உதிரத்தை அழிப்பேன் என்று கூறியவளை ஒன்றும் செய்ய முடியாது அவள் வயிற்றில் இருக்கும் மகவு தடுத்தது. என்ன மிரட்டி பார்க்காத ஏந்திழையால், என்ன மீறி உன் விரலை கூட அசைக்க முடியாது என்று கடுமையாக விஜித் கூற, என்னால என்ன செய்ய முடியும்னு பார்க்கதானே போறீங்க என்றவள் நேராக சென்றது உணவு அருந்தும் அறைக்குதான். அங்கிருந்த உணவுகளை தட்டில் அடுக்கி விஜித் முன் வந்து நின்றவள் அவன் முகத்திற்கு நேரே தட்டை உயர்த்தி பிடித்தாள். இதுல எனக்கு ஒத்துக்காத ஃபுட் இருக்கு, என்ன செய்யலாம் என்று விஜித்தை பார்த்து கொண்டே ஏசிப்பது போல பாவனை செய்ய மான்சி கையில் இருந்த தட்டு விசிறியடிக்கப்பட்டது. அச்சச்சோ, சாப்பாடு கொட்டிடுச்சே. பேபி, அம்மாக்கு பசிக்குது, உனக்கும் பசிக்குதா? ஒரு நாள் பசியோட இரு, உனக்காக உன் அப்பா என்ன செய்வார்னு பார்ப்போம் என்று தன் வயிற்றை தடவி பேசியவள் விஜித்தை நக்கலாக பார்த்துவிட்டு மேலே சென்றாள். சில நிமிடம் அசைவற்று நின்ற விஜித் மான்சியை பற்றி அறிந்தவனாக தோளை குலுக்கிக் கொண்டு அலுவலகம் புறப்பட்டான். எதிரியின் தாயிடமே பரிவு காட்டும் மெல்லிய மனம் கொண்டவள் தனது வயிற்றில் வளரும் சிசுவை வதைக்க நினைக்க மாட்டாள் என்ற நம்பிக்கையுடன் வேலையை கவனிக்க ஆரம்பித்தான். அவனின் எண்ணத்தின் நாயகியோ அவன் நம்பிக்கையை பொய்யாக்கி கொண்டிருந்தாள். அத்தியாயம் பதினாறு. தன்னை தேடி உடனே விஜித் வரமாட்டான் என்று அறிந்து வைத்திருந்த மான்சி தந்தையை காப்பாற்ற வேறு வழி கிடைக்குமா என்று யோசித்துக் கொண்டு அறைக்குள்ளேயே நடந்து கொண்டிருந்தாள். தந்தையை பற்றி நினைத்ததும் அவள் நினைவில் குழந்தையும் கணவனும் கூட பின்னுக்கு சென்று விட்டனர். தாய் தனியாக என்ன செய்கிறாரோ என்று நினைக்க நினைக்க கண்ணீர் வடிய ஆரம்பித்தது. முந்தைய நாள் தந்தை பிரச்சனையில் சரியாக சாப்பிடாத மான்சி அடுத்த நாள் மாலை வரை மான்சியின் உண்ணாவிரத போராட்டம் தொடர்ந்தது. மாலை வீடு வந்ததும் அவள் சாப்பிடாத தகவல் கிடைக்க வேகமாக படியேறி தங்கள் அறைக்குள் வந்தான். உணவும் இல்லாது தொடர்ந்து நடந்தது என அவள் மிகவும் சோர்ந்து எழுந்து கொள்ள முடியாது கிடந்தாள். வழக்கம் போல அவளை கண்டு கொள்ளாமல் கால் மேல் கால் போட்டு அமர்ந்த விஜித் அலைபேசியை எடுத்தான். தப்பு பண்ணவங்கள அடிச்சு விசாரிக்கணும் இன்ஸ்பெக்டர் என்று கூறி வைத்தவன் மான்சியை பார்த்தான். இனி நீ சாப்பிடாமல் லேட் பண்ற ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் ஒரு அடி உன் அப்பா மேல விழும் என்று வன்மத்துடன் கூற தந்தைக்காக கண்ணீர் சிந்தினாலும் மான்சி தலை மறுப்பாக அசைந்தது.
இவன் மிரட்டலுக்கு அடிபணிந்தால் காலத்திற்கும் தந்தை சிறையில் இருக்க நேரிடுமே. அதனால் மனதை கல்லாக்கிக் கொண்டான். தந்தை என்றதும் தனக்கு அடிபணிவாள் என்று விஜித் நினைத்திருக்க அவன் நினைப்பு பொய்யாகியது. உன் அப்பா தப்புக்கு உன் அம்மாவும் உடந்தையா இருந்தாங்கன்னு சொல்லி அவங்களையும் அரெஸ்ட் பண்ணாலும் இதே உறுதி உங்ககிட்ட இருக்குமா ஆ என்று கேட்க சட்டென்று எழுந்த மான்சி பால்கனிக்கு ஓடினாள். அவங்களுக்கு ஏதாவது ஆச்சு நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் என்று கம்பியை பிடித்து கொண்டு கீழே குதிக்க தயாராக இருந்தாள். அப்ப குதிச்சுடு என்று கூறியவன் வில்லன் போல சிரித்தான். என்ன தோக்க வைக்க நீ இல்ல, உன் வயித்துல இருக்கிற என் பிள்ளையால கூட முடியாது. பிள்ளை பாசத்தை விட எனக்கு நான் ஜெயிக்கிறது தான் முக்கியம். உன்னால முடிஞ்சதை செஞ்சுக்கோ என்றவன் கிளம்பிவிட மான்சி பால்கனி தரையிலேயே அமர்ந்து விட்டாள். கண்ணீரை துடைத்து கொண்டு மான்சி வேகமாக வெளியேற அதிசயமாக காவலாளி யாரும் அவளை தடுக்கவில்லை. மான்சி செல்வதை பார்த்து கொண்டிருந்த விஜித் தனது நெஞ்சு பகுதியை தடவிக்கொண்டான். வலிக்காதது போல காட்டிக்கொண்டாலும் அவனுக்கும் வலிக்கின்றதே. தன்னை தோற்க வைக்க நினைப்பவளிடம் இறங்கிச் செல்ல அவனது ஈகோ இடம் கொடுக்கவில்லை என்றாலும் தொடர்ந்து பட்டினியாக இருப்பவளை சாப்பிட வைக்க வேண்டும் என்பதற்காகவே வெளியேற அனுமதித்தான். நேராக காவல் நிலையம் சென்றவள் தந்தையை காண அனுமதி கேட்டு நிற்க அவர்களோ அவளுக்கு அனுமதி அளிக்கவில்லை. தளர்ந்து வெளியே வந்தவள் ஓய்ந்து நடந்து வந்த தாயை பார்த்ததும் அவரை கட்டிக்கொண்டாள். கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் கழித்து பார்க்கும் தாயிடம் அடைக்கலம் புகுந்தவள் தனது சோகத்தை மொத்தமாக கண்ணீர் வழியாக இறக்கி வைத்தாள். அதே நேரம் நீண்ட நாட்கள் கழித்து மகளை பார்த்த வெண்பா அவள் தோற்றத்தில் அதிர்ந்து போனார். செல்லமாக வளர்த்த மகள் வாடி வதங்கி நிற்பதை காண கண் கொண்டு பார்க்க முடியவில்லை. மா, நான் கூடவே வரேன், பிளீஸ், என்ன அங்க போக சொல்லாத என்று கண்ணீர் வடிக்க வெண்பா மகளை அணைத்துக் கொண்டாள். தாய் மகள் இருவரும் பேசும் முன் ஊடகங்கள் அவர்களை சூழ்ந்து கொண்டது. முதலில் திகைத்த வெண்பா மகளை கேமரா வெளிச்சத்திலிருந்து நகர்த்தி தன் பின்னே நிற்க வைத்துக் கொண்டார். தந்தை இக்கட்டில் இருக்கும் நேரத்திலும் தன் மீது வெளிச்சம் படாதிருக்க நினைக்கும் தாயின் அன்பில் உருகிய மான்சி கண்ணீரை துடைத்துக் கொண்டு முன் வந்தாள். ஊடகங்கள் இடைவிடாது கேள்வி கேட்க அனைத்தையும் அமைதியாக கேட்டுக்கொண்ட மான்சி, என் அப்பா தப்பு செய்திருக்க மாட்டார், அவரை சீக்கிரம் வெளியே கொண்டு வந்துடுவேன் என்று உறுதியாக கூற புகார் கொடுத்த பெண்ணும் அவ்விடம் வந்து சேர்ந்தார். ஒரு பொண்ணா இருந்துகிட்டு இப்படி ஒரு அக்கிரமம் பண்ண உங்க அப்பாவுக்கு எப்படி சப்போர்ட் பண்ண முடியுது? உங்க அப்பாவோட பாவம் என் வயித்துல வளருது, இதுக்கு நியாயம் கிடைக்காம நான் விட மாட்டேன் என்று அப்பெண் தலையிலும் வயிற்றிலும் அடித்துக்கொண்டு கண்ணீர் வடிக்க ஊடகங்கள் அதை அழகாக படம் பிடித்துக் கொண்டது.
இந்த பொண்ணுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க மேடம் என்று ஊடகம் மான்சியை நோக்கி திரும்ப, நல்ல நடிப்பு, என் அப்பா தப்பு செய்யல, அதுக்கான சாட்சி என்கிட்ட இருக்கு, போலீஸ நம்பி அதை கொடுக்க மாட்டேன், கோர்ட்டுக்கு சாட்சியோட வரேன், பாத்துக்கலாம் யாரு அக்கிரமம் பண்றவங்கன்னு என்று இல்லாத சாட்சியை இருக்கின்றது என துணிவுடன் கூறிய மான்சி வெண்பாவை அழைத்து கொண்டு தந்தை வீட்டிற்கு வந்தார். வீட்டிற்குள் வந்ததும் பழைய நினைவுகளில் வெண்பா கண்ணீர் வடிக்க அவரை தேற்றுவதே பெரிய வேலையாக இருந்தது. தண்ணீர் எடுக்க எழுந்த மான்சி தலை சுற்றி கீழே அமர வெண்பாவின் கவனம் கணவன் நினைவிலிருந்து மகளிடம் திரும்பியது. மான்குட்டி, என்னடா என்று பரிவுடன் கேட்க தாயிடம் ஒன்று விடாமல் கூறிவிட்டாள். தப்பு மான்குட்டி, யாரோ செய்த தப்புக்கு இந்த உலகத்தையே பார்க்காத குழந்தைக்கு தண்டனை கொடுக்க கூடாது என்று வெண்பா சமைக்க எதுவும் இல்லாததில் உணவை ஆர்டர் செய்தார். ஆர்டர் செய்த உணவு வந்ததும் அதை பிரித்து மகளுக்கு வெண்பா ஊட்ட அவருக்கு மான்சி ஊட்டிவிட்டார். மா, எனக்கப்புறம் இன்னொரு குழந்தை ஏன் பெத்துக்கல என்று வாயில் இருந்த உணவை விழுங்கியபடியே மான்சி கேட்க, எங்களுக்கு நீ மட்டும் போதும்னு தோணுச்சு, அதான் பெத்துக்கல. ஆனா இப்ப நடக்கிறத நினைச்சு பார்த்தா ஒத்தையா உன்னை வளர்த்திருக்க கூடாதுன்னு தோணுது. உனக்கு உதவ கூட யாரும் இல்ல பாரு என்று வருத்தத்துடன் கூறிக்கொண்டார். புகார் கொடுத்த பெண்ணின் பேச்சையும் மான்சி கூறிய சாட்சியம் பற்றிய மாறி மாறி ஒளிபரப்ப மக்களில் ஒரு சிலர் திலகன் நல்லவனோ என்று யோசிக்க ஆரம்பித்தனர். மான்சி ஏந்திழையால் கையில சாட்சி என்ன இருந்தாலும் அது கோர்ட்டுக்கு போகக்கூடாது, என் கைக்கு அதுக்கு முன்னவே வரணும் என்று விஜித் கட்டளையிட அவன் ஆட்கள் என்ன சாட்சி என்று கண்டு கொள்ள முடியாது திணறினர். சாட்சி எல்லாம் பக்காவா இருக்கு சார், மிஸ்டர் திலகனை வெளியே வர முடியாது என்று போலீஸ், வக்கீல் என்று அனைவரும் உறுதியாக கூற விஜித்திற்கு அந்த உறுதி போதவில்லை. சாட்சி என்று ஒன்று இல்லாது இவ்வளவு உறுதியாக மான்சி பேச மாட்டாள் என்று நினைத்தவன் தொடர்ந்து மான்சியையும் அவள் சம்பந்தப்பட்ட அனைவரையும் கண்காணிக்க ஆரம்பித்தான். திலகனுக்கு ஆதரவாக யாரும் வாதாட வராத நிலையில் ஒத்துக்கொண்ட சிலரையும் விஜித் அதிகாரத்தை நினைத்து மான்சி வேண்டாம் என்று தடுத்தார். இறுதியாக நேர்மையான வக்கீல் ஒருவரை சரவணன் பரிந்துரைக்க அவரை சந்தித்து பேசினார். முதலில் திலகன் வழக்கை எடுக்க யோசித்தவர் மான்சி கூறிய சாட்சியின் உண்மைத்தன்மையை ஆராய்ந்த பிறகே ஒப்புக்கொண்டார். சார், வக்கீல் முரளி ரொம்ப நேர்மையானவர். பணத்திற்கும் மிரட்டலுக்கும் அடிபணிய மாட்டார். அனாதாசிரமத்துல வளர்ந்த அவருக்கு குடும்பம் இல்ல என்று மான்சி சந்தித்த வக்கீல் பற்றி தகவல் விஜித்திற்கு தெரிவிக்கப்பட்டது. இதே நேரம் மருத்துவமனையில் மகப்பேறு மருத்துவர் முன் அமர்ந்திருந்த விஜித் மூன்றாம் மாத தொடக்கத்தில் இருக்கும் மான்சியின் கர்ப்ப காலத்தை பற்றி கூறி விசாரித்துக் கொண்டிருந்தார்.
இங்க பாருங்க சார், செக்கப் பண்ணாம என்னால எதையும் உறுதியா சொல்ல முடியாது. ஆரம்ப கால கர்ப்பம் ரொம்ப சென்சிட்டிவா இருக்கும். அதிகப்படியான மன உளைச்சல், தூக்கம், சாப்பாடு இல்லாம இருக்கிறது, அதிக டிராவல் எதுவும் நல்லதில்ல. இதனால பேபி அபார்ட் ஆக சான்சஸ் இருக்கு. உங்க ஒய்ஃப்க்கு உணவு, ஓய்வு ரொம்ப அவசியம். டிவில நியூஸ் பார்த்தேன். பெட்டர் மான்சி அப்பா கேஸ்ல நீங்க ஏதாவது செஞ்சு அவளுக்கு ரெஸ்ட் கொடுங்க என்று கூற விஜித் தழும்பல் மனதுடன் வீடு வந்தான். நீதிமன்ற விசாரணையில் காணொலியும் போலியாக தயாரிக்கப்பட்ட டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட்டும் சமர்ப்பிக்கப்பட்டது. அனைத்து ஆதாரங்களும் திலகனுக்கு எதிராகவே இருந்தது. உங்க சைட்ல யாரையும் விசாரிக்கணுமா என்று நீதிபதி கேட்க முரளி புகார் கொடுத்த பெண்ணை மட்டும் விசாரிக்க அனுமதி கேட்டார். சம்பவம் நடந்த அன்று என்ன நடந்துச்சுன்னு முழுசா சொல்ல முடியுமா என்று முரளி கேட்க, நான் தான் சொல்லிட்டேனே என்று கூறிய பெண் அழ ஆரம்பித்தாள். அழுது முடிச்சிட்டு சொன்னா நான் அடுத்த கேள்வி கேட்பேன் என்று முரளி சற்றும் இலக்கமின்றி கேட்க கண்ணீரை துடைத்து கொண்டு கூற ஆரம்பித்தாள். எனக்கு நைட் ஷிஃப்ட் முடிஞ்சு வரும்போதுதான் ஒரு வண்டி என் மேல இடிச்சு நான் கீழே விழுந்துட்டேன். அடிபட்டு விழுந்து கிடந்த என்கிட்ட போதையில இருந்த இவரு என்று திலகனை காட்டி கதறி எழுதாள். அவளின் நடிப்பு திறனை அனைவரும் உண்மை என்று நம்பினர். Your honour, புகார் அளித்த பெண் பொய் கூறுகின்றார் என்பதற்கு அவர் வாக்கு மூலமே போதுமானது என்று தனது வாதத்தை முன்வைத்தார். அன்று விஜித் வீட்டிற்கு சென்றது, அங்கிருந்து புறப்பட்டது என நேரத்தோடு காணொலியை சமர்ப்பித்தார். இந்த சாட்சி பொய்யா ஜோடிக்கப்பட்டது என்று எதிர்த்தரப்பு வக்கீல் கூற, அப்போ இது பொய்யா இருக்க வாய்ப்பு இருக்கா என்று ஒரு காகிதத்தை நீதிபதியிடம் கொடுத்தார். எனது கட்சிக்காரர் மிஸ்டர் திலகன் தனக்கு ஒரு குழந்தை போதும் என்று இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஃபேமிலி பிளானிங் செய்து கொண்டார். அதற்கான கேரள அரசு மருத்துவமனை கொடுத்த சான்றிதழ் என்று கூற நீதிமன்றமே சலசலக்க ஆரம்பித்தது. ஃபேமிலி பிளானிங் செய்த ஒருவர் எப்படி இருபத்தி இரண்டு வருடங்களுக்கு பிறகு இன்னொரு குழந்தைக்கு தந்தையாக முடியும் என்று புகார் அளித்த பெண்ணிடம் கேட்க அவளோ கையை பிசைய ஆரம்பித்தாள். இது திலகன் ஆண் உறுப்பில் ஏற்பட்ட தொற்றுக்கு சிகிச்சை செய்த அறிக்கை, அதாவது சம்பவம் நடந்த இரு நாட்களுக்கு முன்பு என்று கொடுக்க நீதிபதி அப்பெண்ணை வெளிப்படையாக முறைக்க ஆரம்பித்தார். என் சாட்சியில் சந்தேகம் இருந்தால் குறுக்கு விசாரணை செய்யலாம். அத்துடன் எனது கட்சிக்காரர் மருத்துவ பரிசோதனைக்கும் தயாராக இருக்கின்றார் என்று கூறி முரளி அமர்ந்து கொண்டார். எதிர்த்தரப்பு வக்கீல் வாதாட எழும் நேரம் விஜித் ஆட்கள் மறுப்பாக தலையசைக்க அவரும் வாதாடாமல் அமர்ந்து விட்டார். விஜித் தனது குழந்தையின் நலனே முக்கியமாக திலகன் விடுதலை அவனை பாதிக்கவில்லை. அவ்வழக்கில் நடித்த பெண்ணிற்கு அமெரிக்காவில் வேலை, வீடு கொடுக்கப்பட அவளும் அமைதியாகிவிட்டாள். சாட்சியின் அடிப்படையில் திலகன் விடுதலை செய்யப்பட புகார் அளித்த பெண் காவலில் எடுக்கப்பட்டாள். தளர்ந்த நடையுடன் வீடு வந்த திலகனை தேற்றுவதே பெண்கள் இருவரின் வேலையாக இருந்தது. திலகன் நிரபராதி என தீர்ப்பு வழங்கப்பட்டாலும் நடந்த பிரச்சனையில் இருந்து அவரால் வெளிவர முடியவில்லை. எல்லாவற்றிற்கும் மேல் மகளை பார்க்கும்போது அவள் வாழ்வை நினைத்து பயம் மனதை சூழ்ந்து கொண்டது. மான்சி எது நடக்க கூடாது என்று விஜித்தை திருமணம் செய்ய ஒப்புக்கொண்டாலோ அது நடந்துவிட்ட பின் அவனை முற்றிலுமாக பிரிந்துவிட தீர்மானித்து பெற்றோரிடம் கூறினாள். கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுக்கலாமான் குட்டி என்று வெண்பா மகள் வாழ்க்கைக்காக யோசிக்க, இல்லம்மா, அங்க இருக்கும்போது நிறைய யோசிச்சிட்டேன். அவருக்கு உங்க மேல எதனால கோபம்னு தெரியாத போது மாத்த முடியும்னு நினைச்சேன். என் மேல காதலே இல்லைனாலும் கொஞ்சம் அக்கறை காட்டி இருந்தா கூட நான் அவர் கூட வாழ நினைச்சிருப்பேன். அடிப்படை மனிதாபிமானம் கூட இல்லாத ஒருத்தர் கூட என்னால வாழ முடியாது என்று தீர்மானமாக கூறினாள். டிவோர்ஸ் பண்ணிட்டு என்ன செய்ய போற என்று வெண்பா கேட்க மான்சி கண்ணில் இரு துளி கண்ணீர் வெளிப்பட்டது. தெரியலம்மா, எனக்கு அவரை பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். யாருன்னு தெரியாமலே காதலிச்சேன். அவர் வீட்லயே சின்ன வயசு போட்டோ பார்த்து அவருக்கு என்ன பிடிக்கும்னு நினைச்சேன். எல்லாத்துக்கும் மேல முட்டாள்தனமா அவரை திருத்த முடியும்னு நினைச்சு கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன். இப்போ காதல் கல்யாணம் ரெண்டுலையும் தோத்து போய் நிக்கிற என்று தாயிடம் மனதை மறைக்காமல் கூறினாள். வெண்பாவும் விஜயா இருமுறை பெண் கேட்டு வந்ததை கூறி, அவங்க கேட்டு பொண்ணு கொடுக்காத கோபம்னு நினைச்சேன். ஆனா நடக்கிறத பார்த்தா கோபத்துக்கு காரணமா வேற ஏதோ இருக்கும்னு தோணுது என்று வெண்பா கூறினார். என்ன காரணமா இருந்தாலும் நிச்சயம் தப்பு நம்ம பக்கம் இல்லம்மா, அதை என்னால உறுதியா சொல்ல முடியும். இனி எனக்கு அவர் வேண்டாம் என்று உறுதியாக கூறினார். இங்கு மான்சி தாயிடம் மனதை கூறி ஆறுதல் பெற, விஜித் யாரிடமும் மனதை கூறி ஆறுதல் பெற முடியாது கடலலையில் காலை நனைத்து கொண்டு வானை வெறித்தபடி மணல் மீது படுத்திருந்தான். கையில் இருந்த மதுபாட்டில் முழுவதும் காலியான பின்னும் அவனுக்கு மாதுவை மறக்க முடியவில்லை. தன்னை விட்டு சென்றவளை இழுத்து வருவது அவனால் இயலாத காரியம் அல்ல. அதை செய்ய விடாமல் அவன் குழந்தை தடையாக இருந்தது. தனது மிருகத்தனம் மான்சி வயிற்றில் வளரும் சிசுவை பாதிக்க கூடாது என்பதற்காகவே பொறுமையாக இருந்தான். போதை கூட நிம்மதி தராத ஆத்திரத்தில் எழுந்தவன் மதுபாட்டிலை கடலை நோக்கி எறிந்து ஏந்திழையாள் என்று கத்த வானம் மழையை பொழிய ஆரம்பித்தது.
தன்னை நனைத்த மழையின் ஸ்பரிசம் தன்னவளை நினைவுபடுத்த திரும்பி பார்த்தவனுக்கு கடல் நீரிலும் பெண்ணவள் உருவம் தோன்றியது. கடலை நோக்கி ஓடியவன் கையை நீட்டியவளை தொட முயல அலைமோதி கடல் நீரில் விழுந்தான். காற்றில் கரைந்த அவள் பிம்பத்தை அவன் கையில் பிடிக்க முடியாத கோபத்தில் மீண்டும் வானை பார்த்து கையை விரித்து ஆ என்று கத்தத் தொடங்கினான். உடனிருக்கும் போது உணராத காதல் பிரிவில் புரியும் போது அவனும் என்ன செய்வான்?